ஆனால் அந்த பத்து ரூபா காயின் எப்படி அப்படின்னா நிறைய வேணும். எவ்வளோ நிறையன்னா குறைந்தபட்சம் நூற்றி எட்டு காயின் இருக்கணும். நூற்றி எட்டு காயினை தயார் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு ஒரு குறிப்பாக ஒரு பித்தளை வெங்கலம் மாதிரி பாத்திரத்தில் போட்டுக்கிறது சிறப்பு. இல்லைன்னா சில்வரில் கூட போட்டுக்கலாம். இந்த காயினெல்லாம் சுத்தமாக அலம்பிடுங்க. அதுக்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கோமியை ஊற்றி கொஞ்சம் நல்லா ஊற வச்சு அலம்பி எடுத்து பன்னீரில் ஊற்றி திரும்பி அலம்பி எடுத்து நல்லா சுத்தமாக தொடச்சி காய வச்சு தயார் பண்ணிங்க. இப்போ சுத்தி ஆயிடுச்சு காயின். கொட்டி வச்சுட்டு காலையில் சாமி கும்பிட்டதும் அப்படியே இந்த காயினை அப்படியே கையை விட்டு அள்ளி அப்படி ஒரு மூணு தடவை இப்படி தூக்கி இப்படி விட்டுட்டு போங்க. கல கல கலகலன்னு விழும். இப்படி எடுத்து போட்டால் என்னாகும், கலகலன்னு விழும். அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும். எடுத்து ஒரு மூணு தடவை விட்டுட்டு போயிடுங்க. அப்படி இல்லை சாமி கிட்ட வைக்கிற பழக்கம் நம்ம இது இல்லைன்னா ஹாலில் வச்சுக்கோங்க. காலையில் வே வேலைக்கு போவோம் இல்லையா, சாப்பிட்டுட்டு கிளம்பும் போது ஒரு மூணு வாட்டி இப்படி அள்ளி அள்ளி போடுங்க. அள்ளி போட்டால் அது ஒரு சத்தம் கேட்கும், கல கல கலன்னு ஒரு சத்தம் கேட்கும் பாருங்க. இதுதான் விஷயம். குமரி அப்படின்னு ஒரு செடி. அப்படின்னா என்னதுன்னா கற்றாழை தான், வேற ஒன்றும் கிடையாது. கத்தாழை செடி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அந்த அதை வந்து எந்த முறையில் நம்ம பயன்படுத்தினால் நமக்கு சுபிட்சம்னு பார்க்கணும். இந்த நம்ம வீட்டில் இந்த பழைய பிளாஸ்டிக் குடம் இருக்கும் பாருங்க, அது நஞ்சு பிஞ்சு அந்த டாப்பு அந்த மேலெல்லாம் உடஞ்சி போய் அது அது இருக்கும், அதில் அதை வச்சுருவாங்க. இல்லை என்ன இப்போ இந்த வாட்டர் can இருக்குல்ல, தண்ணி கேனு, அதை வெட்டி அதில் வச்சுருவாங்க. அப்பேற்பட்டதை கொண்டாந்து இப்படி உடஞ்சி போன டப்புலேயும் உடஞ்சி போன அந்த கிண்ணத்துலேயும் தேவையில்லைன்னு தூக்கி போடுறதுல வச்சு வளர்த்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி, இப்போ எப்படி பண்ணால் சிறப்புன்னு பார்ப்போம். முதல்ல கற்றாழை செடியை திருஷ்டிக்குன்னு பயன்படுத்துகிறோம்னு முடிவு பண்ண பிற்பாடு அதை என்ன பண்ணணும்னா தலைகீழ கட்டி தொங்க விடணும். இது சரி. வீட்டுக்கு வாசல்ல வைக்கிறதுக்கு என்னன்னா அனுக்கிரகம்னு பேர், அதுக்கு பேர். இந்த கற்றாழை செடி, அதாவது குமரின்னு சொல்லப்படுற பெண்ணை வந்து நம்ம வீட்டு வாசல்ல வச்சோம்னா ஒரு அழகான தொட்டியில வைக்கணும். குமரி அப்படின்னு ஒரு செடி. அப்படின்னா என்னதுன்னா கற்றாழை தான், வேற ஒன்றும் கிடையாது. கத்தாழை செடி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். அந்த அதை வந்து எந்த முறையில நம்ம பயன்படுத்தினால் நமக்கு சுபிட்சம்னு பார்க்கணும். இந்த நம்ம வீட்டில் இந்த பழைய பிளாஸ்டிக் குடம் இருக்கும் பாருங்க, அது நஞ்சு பிஞ்சு அந்த டாப்பு அந்த மேலெல்லாம் உடஞ்சி போய் அது அது இருக்கும், அதில் அதை வச்சுருவாங்க. இல்லை என்ன இப்போ இந்த வாட்டர் can இருக்குல்ல, தண்ணி கேனு, அதை வெட்டி அதில் வச்சுருவாங்க. அப்பேற்பட்டதை கொண்டாந்து இப்படி உடஞ்சி போன டப்புலேயும் உடஞ்சி போன அந்த கிண்ணத்துலேயும் தேவையில்லைன்னு தூக்கி போடுறதுல வச்சு வளர்த்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி, இப்போ எப்படி பண்ணால் சிறப்புன்னு பார்ப்போம். முதல்ல கற்றாழை செடியை திருஷ்டிக்குன்னு பயன்படுத்துகிறோம்னு முடிவு பண்ண பிற்பாடு அதை என்ன பண்ணணும்னா தலைகீழ கட்டி தொங்க விடணும். இது சரி. வீட்டுக்கு வாசல்ல வைக்கிறதுக்கு என்னன்னா அனுக்கிரகம்னு பேர், அதுக்கு பேர். இந்த கற்றாழை செடி, அதாவது குமரின்னு சொல்லப்படுற பெண்ணை வந்து நம்ம வீட்டு வாசல்ல வச்சோம்னா ஒரு அழகான தொட்டியில வைக்கணும்.
அதாவது இப்போ வேண்டுவாங்க, ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அதை விட்டுட்டு வேற வேண்டின்னு இருப்பாங்க. போது என்னடா இவங்களே ஒரு தெளிவில்லை, நம்ம எங்கடா போய் வரம் கொடுக்குறதுங்கிற அளவுக்கு வந்துடும். அதனால தெளிவாக நம்ம வேண்டணும். எப்படி வேண்டலாம்? அதாவது ஒரு ஒரு மந்திரம் மாதிரி தயாராக வச்சுக்கணும். நான் நான் இப்போ சொல்கிறதையும் நீங்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. இதுவே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப விசேஷமான வார்த்தைகள். எப்படின்னா, முதல்ல என்ன வேணும் தெரியுமா? அம்பாள்னா எந்த சாமியும், இப்போ உதாரணத்துக்கு அம்மன், ஏன்னா நம்ம அம்பாள் உபாசகர் இல்லையா? தாயே எனக்கு நோயற்ற வாழ்வும். ஏன்னா முருகர்னா முருகர் வச்சுங்க, விநாயகர்னா விநாயகர், சிவனா சிவன். நம்ம அம்பாள்னதுனால தாயே எனக்கு நோயற்ற வாழ்வும், பகைவரற்ற நிலையும், குறைவற்ற செல்வமும், பேரும் புகழும், சிறந்த அறிவும், நிலையான நல்ல சிந்தனையும், நல்லதொரு துணையும், குடும்ப ஐஸ்வர்யம், இவைகளுக்கு மேலாக தாயே உன்னுடைய கருணையும் கிடைக்க வேண்டுகிறேன். அதாவது எந்த வீட்டில் அதிக நேரம் தூங்கிக்கிட்டே இருக்காங்களோ, எந்த நேரமும் தூங்கிக்கிட்டே இருந்தால் படுக்க தரித்திரம் வந்துடும், விருத்தியை கெடுத்துவிடும். உடம்பு முடியாமங்கிறது வேற, நல்லா இருந்து அதிக நேரத்தை தூக்கத்திலே செலவழிப்பாங்க, அதெல்லாம் வந்து படுக்க தரித்திரம். அதை விட ஒரு பெரிய தரித்திரம் இருக்குது. நான் நிறைய வீட்டில் பார்த்த ஒரு விஷயம், வீடெல்லாம் பார்த்தா நல்லா பெரிய வீடாக இருக்கும், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், கொஞ்சம் வசதியாகவும் இருக்கும். அவங்களுடைய தலகாணியை பார்க்கணுமே, அவ்வளோ ஒரு அழுக்காக இருக்கும். அது அதை எப்படி வச்சு படுக்கிறாங்கன்னே தெரியாது. அப்படி நம்மளுக்கு நிம்மதியை தரக்கூடிய விஷயம் எது அப்படின்னா தலைக்கு வச்சுக்கிற தலகாணி. அது வந்து கடாட்சமாக இருக்கணும். அது கிழிஞ்சு போயிருக்கும் அது தலகாணி உரை. இந்த அரிசி மூட்டை, அரிசி வாங்குற பையெல்லாம் கவராக போட்டிருப்பான். நம்ம பெரிய பெரிய செலவெல்லாம் பண்ணுவாங்க, அனாவசியமாக நிறைய செலவு பண்ணுறவங்க. அதில் என்னமோ ஒரு சிக்கனம் கேட்டால் யார் அதை பார்க்க போகிறா? பார்க்கறதுக்காக இல்லை, நமக்கு நிம்மதியை தரக்கூடியது வந்து படுக்கை. கல் உப்பு என்ன பண்ணுங்க, நம்ம ஒரு மண் பாத்திரம், அதாவது இந்த அகல் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை வாங்கிக்கிட்டு கல் உப்பு எடுத்துங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இதை செய்யலாம். அந்த பாத்திரத்தில் கல் உப்பு கொட்டிக்கங்க, நிற்க வச்சுட்டு அதுக்கு மேலே அதே மாதிரி ஒரு அகல் விளக்கு வச்சாலும் வைக்கலாம். உங்களுக்கு என்ன விதமான எண்ணெய் ஊற்றணுன்னாலும் ஊற்றலாம். பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றலாம். வீட்டுடைய ஹால் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வச்சு ஏற்றுறது ரொம்ப செல்ஃபில் வச்சுக்கலாம். ஹால்லேயே இருக்கக்கூடிய ஒரு செல்ஃபில் வைக்கலாம், இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு டேபிள் போட்டு வச்சுக்கலாம். உங்கள் சௌரியப்படி ஹாலில் வச்சு ஏற்றுறது சிறப்பு. இல்லைன்னா சாமி ரூமில் ஏற்றலாம். இந்த ரெண்டு இடம் சிறப்பை கொடுக்கக்கூடிய இடம். இல்லைன்னா வீட்டுடைய வராண்டா, வெளியில் வராண்டாலையும் ஒரு செட்டப் செஞ்சு அங்கேயும் நீங்கள் இந்த விளக்கு அணையாமல் இருக்கிற மாதிரி ஏற்றலாம். சரி, இது ஏற்றுறதுனால என்ன பலன்? இது என்ன பலன் இல்லைன்னு கேட்குற அளவுக்கு உண்டானது. என்ன விளக்கு ஏற்றுறதே பொதுவாக வந்து நல்லது.
சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மணி இப்போ இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோமே, இல்லை ஒரு நல்ல நாள், ஏதோ ஒரு விசேஷமான நாள், அன்றைக்கி மாமிசம் மணி ஆறாயிடுச்சு, விளக்கு வச்சாச்சு, இனிமேல் கணக்கு இல்லை, மாமிசம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நல்ல நாள்னு எடுத்துட்டா நல்ல நாள் நல்ல நாளாக தான் இருக்கும். டைம் மாறிடுச்சுன்றதுக்காக இதையும் செய்ய முடியாது. மொத்தத்தில் ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மல் நம்ம சாப்பிட்ருவாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. அங்கே போன உடனே அவங்களுடைய ஆஃபீஸர் கூடயோ அல்லது மேலதிகாரிகள் கூடயோ இல்லை வேறு வழி இல்லாமல் நண்பர்கள் கூடயோ கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும் பாருங்க. முடியாதுன்னு சொல்ல முடியாது, போகாமல் இருந்தாலும் பிரச்சனை. இந்த மாதிரி நிலையில் நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு வெத்தலை வாங்கிக்கிங்க. ஒரே ஒரு வெத்தலை, வெத்தலை பாக்கா போட வேணாம். ஒரு வெத்தலையை வாங்கி காம்பை கிள்ளிட்டு அதை கடிச்சு நல்லா மென்று துப்பிடுங்க. பண்ணிட்டா அது வந்து ஒரு ஒரு சுத்தின்னு பேர். தேக சுத்தியில் அது ஒரு சுத்தி.